முன்னாடியே இணையிறதுக்கு முன்னாடியே மூவாயிரம் பேர்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அதான் உங்களுக்கு முதல்ல செய்தி மூவாயிரம் பேர் தான் போட்டீங்க எப்படி போட்டீங்க சேர்ந்த தானே எண்ணிக்கை தெரியும் சேர்றதுக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சது அப்படி சொல்லிருக்காங்களா மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் பாருங்க திமுகவையும் சேர்த்து நாங்க தான் வளர்க்க வேண்டியது இருக்கு அதான் அவர் என்ன சொல்ல அண்ணாவையும் அவங்க தலைவர் கருணாநிதியும் நாங்க வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல திராவிடர் கழகத்திலிருந்து திமுக பிறந்தது காரணம் என்ன காரணம் என்ன நீங்க சொல்லுவீங்களா அவர் சொல்லுவார அவரே சொல்லிருக்கார் எங்கூர் வேலூருக்கு வந்தார் பெரியார் வந்தார் மணியம்மையை கூட்டிட்டு போயிட்டார் மணியமே திருமணம் செஞ்சார் அதிலிருந்து அண்ணா வெளியில் வந்தார் மணியன்மையும் பெரியாருடைய திருமணத்தில் பிறந்தது தான் திமுகன்னு ஏன் அண்ணா வெளியில் வந்தார் பெரியாரை எதிர்த்து வந்தார் எதிர்த்து பேசி வந்தார் அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சித்து பேசுனதில் நாங்கள் ஒரு துளி கூட பேசிடல அப்போ அவர் சொல்கிறது யாரை சொல்கிறார் தெரியுமில்ல அவங்க ரெண்டு பேரையும் தான் சொல்கிறார் என்னையும் சொல்லல என்னன்னு சொன்னாரா இல்லை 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 இல்லை

பிரபாகரன் பிள்ளைகளுக்கு வந்து பிரபாகரனுக்கு இரத்த உறவு கிடையாது லட்சிய உறவு தான் இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ணில் முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி செத்தவன் இப்போ அவர் லட்சியத்துக்காக நிற்கிற நாங்கள்லாம் தான் அவர் ரத்த உறவு புரியுதா உங்களுக்கு வேறு எதாவது கேள்வி இருக்கா அந்த கார்த்திக் மனோகர் சொல்கிறதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை உலகங்க உலகங்கு இருக்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க நீங்கள் உங்களுக்கு தெரிய வரும் வேறு நீங்க ஏன் இப்படி பேசிக்கிறீங்க நான் பிரபாகரனை சந்திக்கலைங்கிறேன் நீங்க எட்டு நிமிஷம் சந்திச்சுங்கிறீங்க ஒருத்தர் பத்து நிமிஷம் சந்திச்சுங்கிறாரு ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிறாரு இப்ப இந்த சந்தித்தது உண்மையா இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா எதை நம்புறீங்க இப்ப நான் சொல்றேன் நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை இப்ப எதை நம்புறிய நம்புறீ இல்ல போயிட்டே இருங்க வேற ஏதாவது வேறதா கேள்வி இருக்கா எதில நான் பி இல்ல இல்ல நான் பி டீம் ஏ டீம் ஏ டீம் கேக்குறதுனால நான் பி டீம்ல ஐட்டேன் बीजेपीயின் பி டீ ஏ டீம் வந்து திமுக பி டீம் நாங்க வேற ஏதாவது கேள்வி இருக்கா யாருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் இருக்குது யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் நானும் சந்திக்கவே இல்லைங்கறேன இப்ப யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு இந்த கோஸ்டிகள்க்கா அந்த இப்படி பேசிட்டு இருக்கிற யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு எனக்கு அதுக்கான தேவையும் இல்ல அவசியமும் இல்ல அது தேவை தேவைன்னா தானே செய்யணும் அந்த போட்டோவுல இருக்கிறது நானே இல்லைங்கிறேன் அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீ சந்திக்கவே இல்லைங்கிற திருப்பி திருப்பி வச்சுக்கிறீங்க முடிஞ்சல பிரச்சனை வேற ஏதாவது இருக்கா கேள்வி துப்பாக்கி ஏன் விட்டீங்க துப்பாக்கி வெடிகுண்டை ஏன் விட்டீங்க அதையும் சேர்த்து வழக்கு சொல்லுங்கள் நீங்கள் கட்டையை பார்த்தவங்க அதை பார்க்காம இங்கே போனீங்க கவனிச்சு பாருங்க வேற ஏதாவது இருக்கா நானே பெரிய பவுன்சர் தான் இல்ல யாராவது பேசுறது சண்டை போட்டு காட்டணுமா தம்பி வேற ஏதாவது தம்பி ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்று இல்லைங்கிற அம்மாவோ இந்த மண்ணில் என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்கு நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை அது இருக்கிற வர நான் அன்னைக்குன்னு சொன்னதான் அதே நேரத்தில் சொன்னேன் நீ ஒருபடி மண்ணையும் எடுக்க முடியாது தோண்ட முடியாதுன்னு இது தன்னெழுச்சியாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி இதில் யாரும் சொந்தம் கொண்டால முடியாது பிஜேபி நிறுத்தியதுனால் கொண்டு வந்தது யார் திமுகவின் தீர்மானத்தில் அது அதை அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏழம் விடும்போது மௌனமாக இருந்தது ஏன் பிஜேபி அமைச்சரை கேட்குறாங்கள நான் இத்தனை முறை ஏழம் விடும்போது டெண்டர் விடும்போது ஏன் வாய் முடிக்கிட்டு இருந்தீங்க அப்போ உங்கள் எதிர்ப்புக்கு இல்லை மக்களின் தன்னளிச்சியான கிளர்ச்சியான பேரெதிர்ப்புக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் கிடைத்த வெற்றி அதுதான் நியாயமானது அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மையும் உண்மையும் உங்களுக்கு இருக்கணும் வேற வரவேற்கிறேன் வரவேற்கிறேன் சந்திக்கிறதுக்காக இருக்கேன் நீங்கள் வரணும் பெரியாரை பற்றி பேசணும் என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும் பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம் அதை அறுத்தறிய சொன்னார் நாங்கள் தெரிஞ்சோம் கற்பப்பை வந்து அடிமை சின்னம் நீ புள்ள பக்கிற எந்திரில்லை அதை அறுத்தெறியணும் நீ சுதந்திரமாக இருக்கணும்னு சொன்னார் அதை அறுத்து எரியலை அதெல்லாம் சொல்லணும் நீங்கள் சொல்லணும் கடவுளை கற்பித்தவன் காட்டு வணங்குகிறவன் நான் நம்புகிறன் அயோக்கியன் அதெல்லாம் சொல்ல வந்து பேசணும் தமிழ் ஒரு சனியன் தமிழ் மொழியை விட்டொழிங்கள் அது காட்டு முராண்டி மொழி தமிழ் வந்து தமிழ் பேசுகிறவன் முட்டாள்களின் பாசை இதெல்லாம் பெரியார் பெருமையாக பேசிருக்காருன்னு பேசி பேசணும் வீரமிக்க ஆண் அந்த துணிவுமிக்க தலைவர்கள் பெரியாருடைய பெருந்தொண்டர்கள் பெரியாருடைய வழி தொண்டர்கள் வழிபாட்டாளர்கள் அங்கே வந்து பேசணும் சீமான் பெரியாரை திட்டால் பெரியார் இழிவா பேசிட்டார் அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நல்ல ஆண் மகன் சொல்லணும் எப்படி சொன்னோம் அங்க வந்து சொன்னோம் பெரியாரை பத்தி பேசி ஓட்டு கேட்கணும் சரியான வீரமிக்க ஆண்மக்கள் அங்க வந்து பேசணும் அங்க பெரியார் அங்கிட்டு விட்டு காந்தி படத்தை கட்டு ஓட்டு கட்டா பிஞ்ச செருப்பு வச்சு பிச்சு ஒன்னு பேர் துப்பு இல்ல எதுக்கு உனக்கு பெரியார் பெரியார் ஏத்தான கட்சி ஆரம்பிச்சுங்க எந்த இடத்துல உனக்கு கொள்கை இருக்குது ஆரிய எதிர்ப்பு ஆரிய ராஜாஜி துணை இல்லாமே அதிமுக அரியணையில் ஏறிச்சு நீ என்ன வீரமிக்கான் மக்கள் ஆரிய எதிர்ப்பு ஆரிய படை பாண்டிய நெடுஞ்செலியனின் பேரன் இந்த திருட்டு திராவிட படையை கடக்க எவனாராயிரும் நினைக்கிறீங்க இது ஒரு கூட்டம் முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்ந்து நூற்றம்பது பேரை கூட்ட முடியல நீ என் மொத்த மகனை ஏற்று மொத்த பேரும் திரண்டு நின்றுட்டு இருக்கேன் நீ என் தலைவனை ஏற்று இருபது நாடு சேர்ந்து சண்டை போட்டேன் இத்தனை கட்சியை கூட்டிகிட்டு எதிர்ப்பு தானே பிரசாந்த் கிஷோர் பாண்டே யார் பீகாரிய பிராமணன் இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேய விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிவாளி ரங்கராஜ் பாண்டே அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெக்கது வடக்குது எத்தனை ஆறு இருக்கு ஏரி இருக்கு குளம் இருக்கு எத்தனை சமூகம் இருக்கு எதுவும் தெரியாது ஆனால் பாண்டேக்கு தெரியும் டெக்கு வடக்கு இல்லை முக்கு முடு கூட தெரியும் நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்ய பார்ப்போம் இப்போ ராபின் சர்மான்னு ஒருத்தனை கூட்டி வந்த அவன் யாரு சூத்ரனா இல்லை சத்திரியனா இல்லை வைசியனா யார் அவன் நீ சொல்ற சோக்கால் தான் ஆரியன் பிராமணன் தானே அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு பதிலாக எங்கூரில் ஒருத்தருக்கார் அரியகார ராஜா சர்மா ஐயா ஹெச் ராஜா அவர் பேர் அறிஞர் அவருக்கு தமிழ் தெரியும் தமிழ் இலக்கியம் தெரியும் பாண்டேக்கும் தெரியும் அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாறேன் அடிச்ச அடியில் செவில் திரும்பி எஸ்வி சேகர் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேன் நீங்க நீ என்ன நிமிட்டு எஸ் வி சேகர் அப்பாவுக்கு எதுக்கு பேர் வைக்கிற எதுக்கு வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு வா தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வச்ச எங்க தாத்தா இருக்க தமிழ் தாத்தா ஊவிய சாமிநாதகிற பேரை வை தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தருக்கார் ஆசான் சூரியநாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிதிமார்கலைஞர் என்று மாற்றி வச்ச பெருந்தகை அவர் பேரவை தமிழ் இலக்கிய உலகில் பெரும்பாச்சலை ஏற்படுத்தி எங்கள் பாட்டை ஒருத்தருக்கான் பாரதி அவன் பேரவை எதுக்கு எஸ் வி சேகர் அப்பா பேர் வைக்கிறீங்க நீங்கள் சொன்னதை நிறைவேற்றிட்டேன் நான் சொல்கிறதை நிறைவேற்றிக்கணும்னு என்ன சொன்னீங்க தேர்தலும் உங்களுக்கு ஓட்டு கேட்க அவர் ஓட்டு கேட்டால் அவர் வாழ்கிற தெருவில் இருக்கிற பிராமணன் கூட உங்களுக்கு போட மாட்டாங்க என்ன உளவு தர வச்சிருக்கீங்க அதிகாரிகளை மாத்துங்க நல்ல சர்வே எடுத்து தர சொல்லுங்க எனக்கு எதுக்கு நிறைய இருக்கு எனக்கு தேவையில்லை எனக்கு காது வழி வழக்கு இருக்கிற மூலைய செயல்படுத்த நேரம் இல்லை காலம் இல்ல நீங்க போயிட்டு இருக்காது எனக்கு அதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி பெரியார் நீங்கள் திராவிட குறியீடாக நிறுத்துறீங்க நாங்கள் எங்கள் தலைவன் வந்து தமிழ் தேசியத்தின் எழுச்சி அதனுடைய முகம் முகவரி பேர் பெரும் அடையாளம் நாங்கள் பார்க்குறோம் நீங்கள் தமிழை சனியன் காட்டு முறாண்டி மொழிங்கிறீங்க எங்கள் தலைவனுக்கு தமிழ் உயிர் முகம் முகவரி அடையாளம் எல்லாம் ரெண்டு தான் எதிர் கோட்பாடு திராவிடத்தின் குறியீடு பெரியார் தமிழ் தேசியத்தின் பெரும் குறியீடு பிரபாகரன் அப்போ ரெண்டு தான் நம்ம மோதணும் தம்பி

இப்போ அடிச்சு அடியில் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்புல எஃகுல அவர்கள் செய்திருக்கார்கள் ஏன் அங்கே திராவிடம் போகல ஏன் போகல ஏன் போகல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மொத்த தொன்ம தமிழ் இரும்பை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திராவிட தூரு பிடிச்சிருந்தது தொடச்சி தமிழ் தேசியம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருக்கக்கூடாது புரியுதா திராவிட பு திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டிய தேவை எந்த இடத்துல திராவிட புலிகள் நாங்க கேட்டது திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா எதையாவது பேசிட்டா துணைக்கு எங்கேயாவது தோண்டி எடுத்துட்டு வராது நான் நேருக்கு நேரம் நிக்கிறேன் பேச நான் தமிழனா திராவிடனா உங்ககிட்ட கேட்கிறேன் நாங்கள் தமிழர்களா திராவிடர்களா தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது என்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானதுன்றார் ஐயா பெரியார் தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது திராவிட எழுச்சிக்கு எதிராக இந்த திராவிட வேற பக்கருக்கார் தமிழர் வேற பக்கருக்கார் இருக்கிறாரா இல்லையா நான் கேட்டதுக்கு பதில் சொன்னோம் தமிழுக்கு தமிழை அழிய விடக்கூடாது தமிழை காப்பாற்ற வேண்டும் தமிழுக்காக உழைக்க வேண்டும் தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்ற பேசுகிற கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஐயா பெரியார் சொல்கிறார் இந்த மற்றவர்கள் யார் நாங்கள் தமிழர்கள் என் மொழி அழிந்து விடக்கூடாது என் மொழி சிதைந்து விடக்கூடாது அதை காப்பாற்றணும் அதுக்காக உழைக்கணும் அதுக்காக உயிரை கொடுத்தேனும் போராடணும்னு எண்ணூறு பேருக்கு மேலே போராடி சேர்த்துருக்கான் என் முன்னவர்கள் அவன் மொழி போகிற மரவராக இருக்கான் அப்போ இந்த கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்ற மக்கள்னா இந்த மற்ற மக்கள் யார் அப்போ திராவிடம் இந்த மற்ற மக்கள் தனியா இருக்கான்ல இருக்கானா இல்லையா நான் கேட்கறதுக்கு கேள்வி நீங்கள் கேட்டால் நான் கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன் நீங்கள் கேட்டால் மட்டும் நான் சொல்லணுமா நீங்க இந்த தலைமை ஆசிரியரா நீங்க கேள்வி பதில் பதித்துருக்கும் நான் கேட்கறதுக்கு முதல சொல்லி அப்படிலாம் நான் கட்சி தலைவி இல்லை அப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது அப்படிலாம் கிடையாது வேற ஏதாவது கேள்வி இருக்கா அது அந்த ஞான சேகர்னு ஏன் கொடுக்கல இப்ப நான் ஒன்னு கேட்கறேன் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குன்னு மாண்புமிகு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் பேசின பேச்சிருக்கு அறிவார்ந்த பெருமக்கள் நீங்கள் கேட்டுக்கணும் ஒரு லட்சம் போராட்டம்னா ஒரு லட்சம் பிரச்சனை இருக்குங்க எல்லாத்தையும் தீர்த்துட்டேன்னு சொன்னது யாரு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னது யாரு ஒரு லட்சம் போராட்டம்னா அப்போ லட்சக்கணக்கான பிரச்சனை இருக்கு மக்கள் போராடுறான் இந்த ஒரு லட்சம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்த நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட தங்கச்சிக்காக போராட வந்த எங்களை அனுமதி மறுத்தது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் முன்னின்று போராட்டத்துக்கு அனுமதி மறுத்தது அப்ப குற்றவாளி ஞானசேகரன் அரசா பதில் இருக்கா என் வீட முற்றுகை மூணு மணி நேரம் அதிகாரம் கொடுத்து ஒளிபெருக்கி வச்சு பேசி என் படத்தை ஜட்டியோட பட்டையை போட்டு அடிச்சு நொறுக்கி பேசுற வரைக்கும் அனுமதி கொடுத்த காவல்துறை எங்களையே நான் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கா நின்று போராட அனுமதி தரல பதில் உண்டா பதில் இருக்கா சபாநாயகர் பாரு நாடாளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகி நடுநாயகமாக இருந்து சபையை நடத்தணும் அதான மரபு அதான மரபு தமிழ்நாட்டின் சட்டசபையினுடைய சபாநாயகர் உங்களுக்கு புரியுது சபாநாயகர் அவர்கள் வந்து என் தம்பி ஞானசேகரன்னு பேசுகிறாருன்னா அது எப்படி எடுத்துக்கிறது ஏன் அதை நீங்கள்லாம் கேள்வி கேட்கல எந்த பொறுப்பும் இல்லாமல் நடுநிலையாக இருந்து அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கும் அரவணைச்சு சபையை நடத்தக்கூடிய சபையின் நாயகர் ஒரு ஆக்டிவிஸ்டை ஒரு குற்றவாளியை ஒரு வன்புணர்வு இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவனை என் தம்பி ஞானசேகரன் சொல்கிறார் என்றால் இதை எப்படி எடுத்துக்கிறது எதை பத்தி பேச நீங்க தகுதி நேர்மை அருகத வச்சிருக்கீங்க அவதூரை தவிர ஒன்றை ஏதாவது இருக்கா அற்ப விமர்சனம் அவதூறு குப்பையை தவிர வேற ஏதாவது இருக்கா ஆக்கப்பூர்வமா ஒரு கேள்வி என்னை நோக்கி எழுப்ப உங்களுக்கு எதாவது யாருக்காவது இருக்கா யாருக்காவது இருக்கா இருக்கா புதுசா நாங்க ஏதாவது பெரியார பத்தி பேசுறோமா பெரியார் பேசியது எளியதை எடுத்து பேசுறோம்

தவற தவறான புரிதல் தவறான புரிதல் இல்லை அப்படி ஒன்றும் இல்லையே அப்பா பேரறிஞர் அண்ணா தவறான வழிகாட்டுதல் செஞ்சாருன்றீங்களா ஐயா கருணாநிதி ரொம்ப நாளாக திமுக வந்த பெரியாரை ஏற்று பேசினார் சட்டசபையில் இந்த கிழவனை ஏன் தேசிய பாதுகாப்பில் கை செய்யலைன்னு கேட்டிருக்கார் ஐயா பக்தோச்சலம் ஆட்சி இல்ல அதை எப்படி பாக்குறீங்க பெரியாரை நாங்கள் நான் வழி நடந்த பாதைங்கிறதுக்காக அது அமைதியாக கடந்து போனேன் நீங்கள் பெரியார் தான் எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொல்லும்போது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்தை அவர்களுடைய போராட்டத்தை எல்லாவற்றையும் மறைச்சு ஒற்றை குறியீடாக நிறு நிறுவும் போது அதை உடச்சி நொறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்குது பெரியார் தான் எல்லாங்கும்போது இல்லை பல முறை சொன்னேன் பெரியாரும் போராடினார் ஏற்கிறோம் பெரியார் தான் போராடினார் ஏற்களை எதிர்க்கிறோம் நீ திரும்ப திரும்ப அதை நிறுவ நினைக்கும் போது அதை நுறுக்க வேண்டிய தேவை இருக்குது நான் விட்டுட்டு பேசாம போயிருப்பேன் பின்னாடி வந்த ஒருவர் அதை வீழ்த்தி ஏறும்போது தமிழ் தேசிய அரசியல் இவர் எங்கள் கொள்கை வழிகாட்டினு மறுபடி தொடும் போது ஆடுறான்னு அடிக்க வேண்டியது வருது எந்த இடத்துல அவர் கொள்கையை எடுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டிய தேவை வருது விளங்குதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் சும்மா விட்டுட்டு போயிருக்கலாம் என்னை ஏத்து போராடுறேன் எனக்கு முட்டுக இடற சரி வா அப்படி வந்துருது நீ பேசாமல் போயிருந்தா நான் பாட்டு பேசாமல் போயிட்டு இருந்துருப்பேன் நான் பலமுறை சொன்ன பெரியார் ஒளிகள்ல என் கோட்பாடு பிரபாகரன் வாழ்க என்பது என் கோட்பாடு திராவிடம் ஒளிகல்ல என் கோட்பாடு தமிழ் தேசியம் வெல்க வளர்க வெல்கிறதா என் கோட்பாடு அதை நீ திரும்பி திரும்பி இந்தி ஒளிகல்ல தமிழ் வளர்க வாழ்க அதான் எங்க கோட்பாடு அடுத்தவன் தாய்மொழியை ஒழிக்கிறது இல்லை என் தாய்மொழியை அழிக்க விடாமல் பாதுகாக்கிறதா என் கோட்பாடு அப்ப நீ குறுக்கு குறுக்க வந்து நிற்கும் போது அப்புறம் அண்ணன் என்ன தம்பி என்ன தாத்தா என்ன அப்பா என்ன ஐயா அண்ணன் கொய்யாண்ண போட்டு வெளுக்க வேண்டியதுதான் பார்த்துக்கீங்க சேர்ந்த யாரையாவது ஒருவரை ஊடகவியலாளர்கள் மதிப்புமிக்க ஊடகவியல்கள் சேர்ந்த யாரையாவது ஒருவரை இரண்டு நிமிடம் பெரியாரை பற்றி பேசணும் ஐயா நீங்க கேள்வி கட்டி தற்போது குறிப்போதெல்லாம் கூடாது நான் பேசுறது உள்வாங்கணும் அங்க பேசிய யாரையாவது சேர்ந்த யாரையாவது பெரியார் யார் பெரியார் பெரியார் அவ யார் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்கன்னு சொல்ல ஏன் நாள் வெளியில் ஏறி பேசாமல் இருந்துச்சு திடீர்னு பிரச்சனை பெரியார பற்றி பேசுறதுனால வெளியில் ஏன்னா திமுக தேவைப்படுது இஸ்லாமிய மக்களுக்கு பெரியார் இஸ்லாமிய இஸ்லாமியர்னு கூட சொல்ல துளுக்க அவனுக்கு இந்த நாட்டில் என்ன சம்மந்தம் இருக்கு நீ எந்த நாட்டுக்காரன் உனக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் நீ தமிழனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை போய்சிருக்காரு இது தெரிஞ்சவொடனே என் கட்சியிலுக்கு ரெண்டு இஸ்லாமிய தம்பியில் கூப்பிட்டு நாங்கள் பெரியாரை பேசிட்டார் இவன் இவள் நாள் இதுக்கு வெளியில் இருந்தான் போய் அப்பவே சேர வேண்டியது தானே பெரியாரை பேசின வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா பெரியாரை எப்போ பேசுவார் சீமான் அப்போ போய் திமுக சேரணும்னு பெரியார் மேலே பக்தி கொண்டவர்கள் தானே மாண்புமிகு முதல்வரையும் மாண்புமிகு துணை முதல்வரையும் ஒரு பத்து நிமிஷம் எழுதி வச்சு படிக்காமல் பெரியாரை பற்றி பேச சொல்லு நான் அன்னையிலேருந்து பெரியாரை பற்றி பேசுகிறேன் என்னத்தையாவது பேசியிருக்காது பெரியாரை பேசி பெரியாரின் கோட்பாடு கொள்கைகளை பேசி வாக்கு சேகரிக்க பொது தொகு பொது தேர்தல் பொது தளத்தில் தலைவர்களுக்கு துணிவு இருக்கா அநாதைகளா சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கா நான் நான் தனிச்சு நிக்கிறேன் நான் அனாதையா நீ அப்படிதான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருந்த அநாதப்பையில பார்த்து ஏன் அரண்டு போய் தெரியுற எதுக்கு தெரியல பெரியாரை வச்சுக்கிட்டு பேசிட்டே இரு நீ பெரியாரை பேசிக்கிட்டே இரு நான் பிரபாகரனை பேசிட்டு இருக்கேன் பொது தலத்தில் என் தலைவன் பிரபாகரனை பேசி நான் ஓட்டு கேட்குறேன் நீ பொது தலத்தில் பெரியாரை பேசி ஓட்டு கேளு யார் பெரியாளுன்னு தெரிஞ்சிரும் கேட்டிருக்கீல கேட்குறீங்களா நீ சொல்றபடி சோக்கால்டு டாரரிஸ்ட்டு அப்படி தானே சொல்ற எங்க அண்ணன் அப்படி தானே சொல்றேன் அவரையே சொல்லி முப்பத்தாறு லட்சம் ஓட்ட வாங்கி தேர்ட் மாறி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா அப்படி பேசு தம்பி கிழக்கு சூரியன் உதித்தால்தான் உலகத்திற்கு விடிவு ஈரோடு கிழக்கில் சூரியன் மறைந்தால் தான் தமிழ் சமூகத்திற்கு விடிவு